அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மரியாதைக்குரிய கிஷோர் கே சாமி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்கறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது, வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
குட்.
உங்களை தோழர்னு கூப்பிட்டுருக்கேன், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம் தோழர்ன்ட்டு அப்புறம் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டேனா?
அப்படியா? இல்லை, ஏற்கனவே ஒரு தடவை தோழர்னு கூப்பிட்டது கடுப்பா நீங்க. இப்போ ஓரளவுக்கு அதுலேருந்து அதுலேருந்து மீண்டு வந்துட்டீங்க.
ம் நான் ஒன்றும் க கடுப்பாக என்ன பண்ணுறது? திருத்தவா போகிறீங்க நீங்கள்? ம்
ஒன்றும் இல்லை, நேற்று உச்சநீதிமன்றத்தில் vijayalakshmi அவர்களுடைய இந்த வழக்கு, அண்ணன் seeman, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அந்த vijayalakshmi நடிகை அவர்களுடைய வழக்கு வந்து ரொம்ப காலமாக இழுத்துட்டு இருந்ததுங்க. எனக்கு தெரிஞ்சு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இல்லையா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசி ஆறு ஏழு ஆண்டுகளில் இதை ஒரு மிகப்பெரிய வெப்பனாகவும் திமுக தரப்பு பயன்படுத்திட்டு தான் இருந்தாங்க அவங்கள. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் தரப்புல சொல்றாங்க. நீங்க அந்த ஆர்கியூமெண்ட்டு அது எல்லாமே பார்த்துருப்பீங்க, என்ன சொல்றாரு பார்க்கலாம்.
இல்லை, அதுதாங்க, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இது திமுக வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்தியது அப்படின்றது தான் இதில் மிகப்பெரிய ஆகச்சிறந்த நகைமுரண். சரியா?
ஏன்
விபச்சாரியிடம் சென்று காசு கொடுக்காமல் தகராறு செய்த வரலாறு திமுகவுடைய வரலாறு. சரியா? இப்படிப்பட்ட ஒரு வரலாறை கொண்ட இவர்கள் இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு திடீரென்று பேசுவது, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இந்த பிரச்சனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் வருது. அப்புறம் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறாங்க. அப்போதெல்லாம் வாயை மூடிக்கொண்டிருந்த திமுக ஏன் இப்பொழுது பேச துவங்கியது? ஏன் அவர்களுடைய அல்லக்கைகள், இந்த சுபவீ போன்ற அல்லக்கைகளை விட்டு பேச வைத்தார்கள்? யாரை வச்சு பேசுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா?
சுபவீலாம் என்ன சொன்னாருன்னா, கருணாநிதி அவர்களை திட்டியதற்காக seeman மீது வழக்கு போடக்கூடாது, இந்த vijayalakshmi விஷயத்துல தான் சீமானை வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு.
ம் சரி, கருணாநிதி திட்டினதுக்கு எப்படி வழக்கு போடுவீங்க?
அந்த பாட்டு ஒன்று பாடினார்ல, உங்க பாட்டு தாங்க ஏடிஎம்கே பாட்டு.
என்ன கள்ளத்தனம் கொண்ட கிராதகன் கருணாநிதி.
அந்த பாட்டு பாடினதுனால வந்து
சரி, அந்த பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து பாடிக்கிட்டு இருக்கோம். அப்போல்லாம் ஏன் வழக்கு போடல? அதிமுக மேடைகளில் அந்த பாட்டு எழுபத்தி எழுபதுகளிலிருந்து அது பாடப்பட்டிருக்கு. அப்போல்லாம் ஏன் போடலை?
அதான் அதுல போட்டா வந்து seeman அவர்களுக்கு மைலேஜ் கிடைச்சிரும், அதனால வந்து இந்த நடிகை வழக்குல தான் கைது பண்ணணும்.
சரி, கடைசி வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ்ன்றது தான் உங்கள் பிரச்சனை.
ம்
அது வரக்கூடிய அந்த வார்த்தை ஒரு குறிப்பிட்ட இனத்தை, ஒரு குறிப்பிட்ட சாதியை தவறாக பேசுகிறது என்பது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
அது வந்து மைலேஜ் கிடச்சிடக்கூடாது சீமானுக்கு அப்படின்ட்டு. இப்போ இந்த பெண் விவகாரத்தை எடுத்துப்போமே, ஏன் இந்த பெண் விவகாரங்களை திமுக காரங்க எவனும் சிக்கலையா?
யார் சிக்கியிருக்காங்க
ஏன் ஸ்டாலின்லேருந்து எடுக்கலாமே? பால்மலர் அப்படின்னு ஏகே நகரில் இருக்கக்கூடிய இருந்த பெண் திமுகவுடைய பகுதி செயலாளராக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அவங்க வந்து போகிறாங்க, இங்கே அன்பகத்துக்கு போகிறாங்க. கடைசியாக அன்பகத்தில் போய் சண்டை போடுறாங்க. இது மாதிரி என்னை வந்து தவறாக முறைகேடாக பயன்படுத்திட்டு இந்த மாதிரி நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு. அவங்க அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தப்பட்டு அன்பகத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறாங்க. அங்கேருந்து எங்கே போனாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அப்புறம் அவருடைய பிணம் சடலம் வந்து கூவக்கரையில் மீட்டெடுக்கப்படுகிறது.
தெரியலீங்க, இந்த வரலாறுலாம் நமக்கு தெரியல, நீங்க ஏதோ சொல்லிட்டு இருக்கிறீங்க.
சரியா? அப்போ அதில் அந்த பால்மலருடைய கணவர் வந்து குற்றம் சாட்டுகிறார். யாரை குற்றம் சாட்டுகிறார்? இன்றைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அன்பகம் கலை.
ஸ்டாலின் அதிலேருந்து ஆரம்பித்து எல்லாரையும் குற்றம் சாட்டுகிறார். அதுக்கப்புறம் அந்த கணவர் மர்மமாக காணாமல் போகிறார். சரியா? இது வந்து ஸ்டாலின் சம்மந்தப்பட்ட வரலாறு. அப்படியே எடுத்துட்டு வாங்க.
இப்ப நான் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கல அப்படின்றதுக்காக இப்ப உங்களை உங்களை குண்டாஸ்ல தூக்கும்போது என்னையும் சேர்த்து தூக்கிட்டாங்கன்னா
ஏன் மறுப்பு தெரிவிக்கல இல்லை, ஏ நீ இதுக்கு என்னங்க குண்டாசை தூக்குவீங்க? இதெல்லாம் வந்து ரெக்கார்டில் இருக்குங்க.
ம்.
நீ குண்டாசை தூக்கினா தூக்கு, உங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம், எனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
சரியா? அப்போ இதெல்லாம் வந்து வரலாறுல குறிப்பிடப்பட்டிருக்கு. கருணாநிதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா கருணாநிதியோட கதையை தான் நம்ம எல்லாம் வனவாசத்துலேருந்து நாரி போய் கிடக்குறது. சரியா? திமுகவில் இருக்கக்கூடிய நபர்களில் நீங்கள் விரல் விட்டு எண்ணிடலாம், யார் ஒரு மனைவியுடன் வாழ்கிறார்கள் அப்படின்றத விரல் விட்டு எண்ணிடலாம். அப்படியாப்பட்ட ஒரு வரலாறை கொண்ட இயக்கம் திமுக. சரியா? அப்படி இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த பெண் விவகாரம் என்பதனை வைத்து சீமானை தாக்குவது அப்படின்றது நகம் நகைமுரணா இல்லையா? சரி, அதை கடந்து நாம் டிராஃபிக் போலீஸ்ட்டை மாட்டுறோம், நம்மக்கிட்ட லைசன்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க டிராஃபிக் போலீஸு. இல்லை அப்படின்னா அதுக்கான தண்டனையை நம்ம அனுபவிக்கணும். ஒன்று அதுக்கு ஃபைன் கட்டணும், இல்லை தண்டனையை அனுபவிக்கணும். சரியா? அவனை பிடிச்சியா இவனை பிடிச்சியா நம்ம கேட்க முடியாது. சரியா?
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் பொழுது seeman மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு முதல்ல seeman பதில் சொல்லணும். seeman அதுக்கு பதில் சொல்லிவிட்டார்.
இல்ல நிறைய இழுத்துட்டு போச்சு.
உறவு முறைகளில் உறவு முறைகளில் ரெண்டு மூணு வகைகள் இருக்குங்க.
ம்.
ஒன்று, ஆசை வார்த்தைகள் காண்பித்து ஒரு பெண்ணை ஏமாற்றி குடும்பம் நடத்துவது அப்படின்ட்டு. அதுவும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு சாதகமாகத்தான் இருக்குது. சரியா? இது ஒரு ஒரு வகை. இன்னொரு வகை இருக்குது. அது என்னென்னா பரஸ்பர ஒப்புதலுடன் இந்த பெண் இந்த ஆணும் உறவில் இருக்கிறார்கள். சரியா? அதில் அப்புறம் பிரிகிறாங்க. பிரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பல ஆண்டுகளுக்கு அப்புறம் திடீரென்று அந்த பெண் வந்து இந்த வழக்கை போடுறாங்க. அப்படின்னும் பொழுது இது என்னன்னு எடுத்துப்பீங்க?
ஓகே, எனக்கு எக்ஸாக்டா எனக்கு என்ன தெரியணும்னா
சரியா? இங்கே இங்கே இந்த வழக்கில் அதான் நடந்திருக்கு. சரியா?
நேத்து கோர்ட்ல என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்களேன்.
அதுதாங்க இந்த வழக்கோடைய இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே வந்து அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, புகாரை வாபஸ் வாங்கிட்டாங்க.
ம்.
அதோட அது முடிஞ்சு போச்சு.
ஓகே.
திரும்ப அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் சீமானுக்கும் திமுகவுக்கும் முட்டல் மோதல் வர ஆரம்பித்த உடனே திரும்ப அதை ரிவைவ் பண்ணுறாங்க. இதை திரும்ப ஒரு வழக்காகுது. வழக்காக பதிவு பண்ணி வேணும்னே சீமானை கூப்பிட்டு நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு விருகம்பாக்கம்லேயும் ஏதோ போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு வளசரவாக்கம் நினைக்கிறேன் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
வளசரவாக்கம்னு நினைக்கிறேன். ம்.
சரியா? அவசியமே கிடையாது. அந்த மாதிரி போகிற போக்கில் கதையெல்லாம் விடுது. ஏழு முறை கலை கருக்கலைப்புன்னு சொல்லுது. ஏழு முறை கருக்கலைப்பு யாரும் நடக்க முடியுமா? இது மெடிக்கலி பாசிபிளா அப்படின்ற கேள்விலாம் வருது இல்லை. இதுக்கு ஏதாவது ஆவணங்கள் இருக்கான்னா எந்த ஆவணங்களும் இது சமர்ப்பித்ததா தெரியல. சரியா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க.
இப்போ இவங்க வந்து கண்ணா பின்னான்னு, அதாவது மிக மோசமாக அவதூறாக சீமானை பேசுவதோடு நிறுத்தி கொள்ளாமல் seeman மனைவியை பற்றியும் பேசுகிறாங்க, தாயாரை பற்றியும் பேசுகிறாங்க, இத்தனையும் பேசுகிறாங்க.
தாயாரை பற்றியும் பேசி
இது எல்லாமே தவறு, குற்றம், சட்டப்படி குற்றம். சரியா? ஏன்னா இந்த அம்மா மட்டும் பெண் கிடையாது, அவங்களும் பெண்கள் தான். சரியா? ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இதை மட்டும் ப்ரொபகேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. seeman இதை செய்து விட்டார். என்னென்னா பெண்கள் மத்தியில், தாய்மார்கள் மத்தியில் seeman பற்றி ஒரு தவறான ஒரு பரப்புரையை கொண்டு போய் பதிவு செய்ய வேண்டும் என்பது உளவியல் ரீதியாக இவர்களுடைய நோக்கம். அதை இவர்கள் செய்கிறார்கள். இப்போ உச்சநீதிமன்றத்தில் கேள்வி கேட்குறாங்க, ஏம்மா நீ பேச judge We we Nagarathna இருக்காங்க, அப்புறம் இன்னொரு ஜட்ஜு இருக்காரு, ரெண்டு judge, two two member judge bench கேட்குறாங்க, ஏம்மா நீ நீயும் அவரை பற்றி தப்பாக பேசியிருக்க, அவர் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர்,
யாரு? Judge. Okay. நேற்று ஆர்கியூமெண்ட்ல இது நடக்குது. ஆ ம்
சரியா? இல்லை இந்த உச்சநீதிமன்ற ஆர்கியூமெண்ட்லேயே இதெல்லாம் நடந்து வந்திருக்கு.
ஓகே.
நீ வந்து அவரை பற்றி தப்பாக பேசுகிற, சரியா?
ம்
அவர் பொது வாழ்க்கையில் ஒரு கட்சியுடைய தலைவர், அவரை பற்றி கண்ணாபின்னான்னு பேசியிருக்க, அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள்லாம் நீ பேசியிருக்க, இதெல்லாம் இதில் இருக்குது, குறிப்பில் இருக்குது, ஆதாரத்தோட சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு.
ம்
சரியா? அவர் உன்னை ஏமாற்றி விட்டார்னு நீ சொல்கிற, ஆனால் பரஸ்பரம் ரெண்டு பேரும் நல்லுறவில் தான் இருந்தீங்கன்னு சொல்கிறீங்க. பரஸ்பரம் நல்லுறவில் இருந்து பிரிந்தால் இது எப்படி ஏமாற்றுதல்னு ஆகும்?
ஜட்ஜி கேட்குறாங்க.
ஆமாம், எப்படி ஆகும்?
ம் ம்
ரெண்டு பேர் இணைந்து பொது இசைவுடன் உறவில் இருக்காங்க, ரெண்டு பேரும் பரஸ்பரம் முடிவு பண்ணுறாங்க, இது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி விலகி போகிறாங்க.
ம்
அப்படிங்கும்போது திருமண பந்தத்தில் இல்லாத நிலையில்
அதுதான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மேபி.
ஆ அவ விலகி போகிறாங்க அப்படின்னும் பொழுது இதை எப்படி நீங்கள் வந்து ஒரு விவகாரமாக்குவீங்க?
ம் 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 ம்
சரி, நீ அதை விவகாரம் ஆக்குறேன்னு வச்சுப்போம். அவர் உன்னை பற்றி தவறாக பேசிவிட்டார், ரெண்டு மூணு இடத்துல நீ குறிப்பிடுற, சரி அவர் தவறாக பேசிவிட்டார், நீயும் தவறாக பேசியிருக்க, அப்போது அவர் உன்னிடம் மன்னிப்பு கேட்கட்டும், நீ அவரிடம் மன்னிப்பு கேளு, ரெண்டு பேரும் பரஸ்பரம் கேட்டு முடிச்சுக்கோங்க.
ம் அப்படி நீங்கள் ஒருவேளை அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா அவர் உங்ககிட்ட கேட்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அதுதான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஆ அவங்க தான் மன்னிப்பு கேட்கணுன்னும் போது, ஏம்மா முதல்ல ஒத்துக்கிட்டது என்ன?
ம் vijayalakshmi அவர்களுடைய தரப்பு. ம்
ரெண்டு பேரும் தவறு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீதிமன்றம் பார்க்குது. ரெண்டு பேரும் தவறாக பேசியிருக்கீங்க, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் தவறாக பேசியிருக்கீங்க, சரியா? அப்படின்னும் பொழுது அவர் மன்னிப்பு கேட்கணும், நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் நீ சொல்லுவேன்னா, அப்போ நீ பேசுனதெல்லாம் என்ன?
ம் ஆமாம்
எல்லாம் வீடியோவாக இருக்குது. எவ்வளோ மோசமாக நீ பேசியிருக்கேன்றது எல்லாமே வீடியோவாக பதிவாகிருக்கு.
ஆமாம்.
சரியா? நீ வந்து பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது இவ்வளவு மோசமாக ஒருத்தரை பற்றி பேசுறதுக்கு?
ம்
அவருடைய தாயாரை பழித்து, அவருடைய மனைவியை பழித்து, இதெல்லாம் சொல்கிறதுக்கு, அவருடைய குழந்தைகளை பழித்து, இதெல்லாம் செய்கிறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தது?
கேட்குறாங்க.
சரியா? சட்டப்படி குற்றம் தானே அது.
ம்
நீயும் பண்ணியிருக்க, அவரும் தப்பு பண்ணியிருக்கார், தப்பாக பேசிட்டார், ரெண்டு மூணு இடத்துல அவர் பேசினது வந்து தவறாக கூட இருக்கலாம். சரியா? இப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் பரஸ்பரமாக மன்னிப்பு கேட்டுக்கோங்க. நான் கேட்க முடியாதுன்னா அப்புறம் அப்போ அவங்க கேட்குறாங்க, நீ ஏன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வழக்கை வாபஸ் வாங்கினீங்கன்னு கேட்குறாங்க.
ம் ஓகே. இவங்க கிட்ட. ஓகே. நடிகை கிட்ட கேட்கறாங்க.
அந்த பெண் நீதிபதியே கேட்குறாங்க, நாகரத்னா அவங்க கேட்குறாங்க, நீ ஏம்மா அப்போ வழக்கை வாபஸ் வாங்கினீங்க?
ஓகே.
அவங்க உடனே சொல்கிறாங்க, இல்லை அக்யூஸ்ட் வந்து சொன்னார் வாபஸ் வாங்க சொல்லி, அதனால வாங்கினேன் அப்படின்னு சிரிக்கிறாங்க.
ம். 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 நீதிபதி.
அது ஆமாம், இது என்ன ஜோக்கா இது?
அ. ம்.
ஏங்க உச்ச நீதிமன்றத்துடைய நேரம் என்பது அது திருப்பதி தேவஸ்தானம் மாதிரி. இங்கே திருப்பதி கோவில் நீங்கள் போய் போயிருக்க மாட்டீங்க, பட் போயிருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நிமிஷம் தான் இப்படி பண்ணிட்டு ஜருகண்டியும் தள்ளி விட்டுருவாங்க.
ம்.
சரியா? அப்படி தான் உச்ச நீதிமன்றத்துலேயும் எத்தனை வழக்குகள் இருக்குது. முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஜட்ஜஸ் இருக்காங்க, முப்பத்தி நாலு நீதியரசர்கள் இருக்காங்க.
தள்ளிட்டே இருப்பாங்க. ம். ம்.
சரியா? ஒரு ஆண்டுக்கு எண்பதாயிரம் வழக்குகள் பதிவாகுது உச்ச நீதிமன்றத்தில்.
அப்பா! அப்ப ஷெட்யூல் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எப்படிங்க போட்டுருப்பாங்க?
நீ யோசிச்சு பாருங்க, முப்பத்தி நாலு வழ நீதியரசர்கள் ஒரு ஆண்டுக்கு மட்டுமே எண்பதாயிரம் வழக்குகள்.
ம்.
அப்போது அதுக்கு முன்னாடி இருந்த வழக்குகள், நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள், இதையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்குன்னு பொழுது இந்த லாவணி கச்சேரியை பார்க்குறது தான் அவங்க வேலையா?
ம்.
இது அயோக்கியத்தனமா இல்லையா சொல்லுங்க?
தள் தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும்னு தான் நினைப்பாங்க.
யாராக இருந்தாலும் இதை நீங்கள் யோசிச்சு இதெல்லாம் விட்டுருங்க, யாராக இருந்தாலும் அது அயோக்கியத்தனமா இல்லையா? seeman ஒரு தலைவராக மாறாமல் இருந்திருந்தால், seeman ஒரு சாதாரண ஒரு இயக்குனராக இருந்து அந்த இயக்குனராக இருந்து கூட ஒரு படம்லாம் ஓடாமல் கூட போயிருந்தா, நீ அது அதுக்கப்புறம் அதை பேசியிருப்பியா? இன்றைக்கு seeman ஒரு தலைவராக, அரசியல் தலைவராக உயர்ந்து நிற்கிறார் அப்படின்றதுனால தான் நீ இந்த வழக்கை கொண்டு வந்து நீ பர்சியூ பண்ணுற. அதுவும் எப்போ பர்சியூ பண்ணுற? நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் பர்சியூ பண்ணுற. திமுகவுடைய இன்ஸ்டிகேஷன் நீ பர்சியூ பண்ணுற. நீ தெளிவாக ஒரு கோல்ட் டிகர், சரியா? உன்னுடைய நோக்கம் அதுதான். உன்னுடைய நோக்கம் நேர்மையான நோக்கம் கிடையாது. நேர்மையான நோக்கம் இருந்தால் நீ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் என்ன ஆனாலும் சரி நான் வாபஸ் வாங்க மாட்டேன் என்று நீ சொல்லியிருக்க வேண்டும்.
அதுக்கு தான் நீதிபதி சிரிக்கிறாங்க அந்த பாயிண்ட்டுக்கு தான்.
ஆமாம், அவர் சொன்னார், நான் வாபஸ் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் திருப்பி வாபஸ் வழக்கு போடுவேன். இது என்ன வழக்கு? என்ன சர்க்கஸா? நீ நினைத்த போது போடுவதற்கு, நீ நினைத்த போது வாபஸ் வாங்குவதற்கு. இதை ஏற்றுக்குப்பாங்களா? யாராவது ஏற்றுப்பாங்களா?
அப்ப இந்த மன்னிப்புங்கிற விஷயம் கூட பார்த்தீங்கன்னா, வார்த்தைகள் பயன்படுத்துக்கு தானே தவிர, மத்தபடி இவங்க வழக்கு போட்டாங்க, இல்ல வந்து அவங்க வாழ்க்கை பாதிக்கப்படுச்சு அப்படி கிடையாது.
அதுக்கு கிடையாது. வார்த்தைகள் சி சில வார்த்தைகள் தடித்த வார்த்தைகள் சீமானும் பயன்படுத்தியிருக்காரு, அவங்களும் பயன்படுத்தியிருக்காங்க.
Okay, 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 okay. புரியுது, புரியுது.
அவங்க வீடியோவே போட்டிருக்காங்க, இவர் பேட்டியாக கொடுத்துருக்காரு. இரண்டு மனைவி இரவும் முடிஞ்சு போச்சு.
அது கூட பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு நூறு தடவ பேசுனதுக்கு அப்புறம் அவர் ஒரு தடவ பேசியிருப்பாரு.
Whatever it is.
Whatever. ஆமா, ஆமா.
நான் நான் வந்து சி இப்போ இங்கே இங்கே எப்படி ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அந்த மாதிரியான வழக்குகள் என் மீதே போடப்பட்டது. பெண் பத்திரிகையாளரை வந்து தவறாக பேசிவிட்டேன் அப்படின்னு.
ஆபாசமாக பேசிவிட்டார். ம்.
என்னடான்னா மூதேவின்னு சொல்லிவிட்டேன்.
ம்.
இது வழக்கு நான் சந்திச்சிட்டு இருக்கேன்.
ஆ. போய் நிக்கிறீங்க.
எப்படி என்ன மூதேவின்னு சொல்லலாம் அப்படின்னு கோர்ட்டில் போயிட்டு நான் ஒவ்வொரு இயரிங்கும் போயிட்டு மூதேவி என்று சொல்லிவிட்டார்.
ம். அதுக்கு என்ன பொருள்?
ஆமாம், இதை எப்படி சொல்லலாம்?
அ. அ.
இப்படி ஒரு பீஸ் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரியா? ஸ்டாலின் ஒரு டுபாகூர் பீஸ்ன்னு சொல்கிறோம்.
ம்.
ஸ்டாலின் ஒரு டுபாகூர் பீஸ்ன்னு சொன்னாத மாதிரி இந்த பெண்ணை வந்து ஒரு பீஸ்ன்னு சொன்னால் பெண்ணை எப்படி நீ பீஸ் என்று சொல்லலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு வழக்கு.
ம். அதெல்லாம் சந்திச்சுட்டு தான் இருக்கீங்களா இப்ப?
ஆமாம், சரியா? இப்படிலாம் வழக்குகள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
சரியா? இப்படியெல்லாம் வழக்குகள்.
வாழ்த்துக்கள்.
சரியா? இப்போ என்னன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு சாதகமாக தான் சட்டம் இருக்குது.
ம். ம்.
பட் அதுக்காக அதை நீ முறைகேடாக பயன்படுத்தக்கூடாது இல்லையா?
புரியுது.
அதைத்தானே நீ பண்ணுற.
ம்.
அதுதான் என் கேள்வி.
ஸோ நேத்து ஓவராலா பார்க்கும்போது இந்த நீண்ட காலமாக இழுத்துட்டு வந்த இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? seeman தரப்புக்கு வெற்றி அல்லது வந்து ரிலீஃப்னு பார்க்கலாமா?
இதில் வெற்றி தோல்வியே கிடையாது.
ரிலீஃப்னு பார்க்கலாமா?
சரி, இது வெற்றி தோல்வியே கிடையாது பிரியகுமார்.
ம்.
அதாவது நீங்கள் ஒரு மனுஷனை எவ்வளவு தான் நீங்கள் வந்து டார்ச்சர் பண்ணுவீங்க இந்த விஷயத்தை வச்சு? அவர் ஏதாவது இடத்துல அது வெளிப்படை இல்லாமல் இருந்தாரா? அவர் வெளிப்படையாக ஒத்துக்கிட்டார். எத்தனையோ அரசியல்வாதிகள் ஒரு எதையுமே வெளியில் சொல்லாமல் அமுக்கு வாசிக்கிறாங்க. சரியா? அவர் அப்படி வெளிப்படையாக சொல்லிட்டு தானே அதை இது பண்ணுறாரு. அவருடைய மனைவிக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் இது. மறைவாக திரைமறைவாக எதுவும் செய்யலை. சரியா? இங்கே முதலமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் மேடையில் அமர்ந்து, முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் மேடையில் அமர்ந்து நான் இன்னொரு பெண்ணுடன் திருமணம் கடந்த உறவில், கள்ள உறவுன்னு சொல்லக்கூடாது, கள்ள தொடர்புன்னு சொல்லக்கூடாது, கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாது, சரியா? வைப்பாட்டின்னு சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லணும். சரியா? ஸோ திருமணம் கடந்த உறவுன்னு நம்மளும் சொல்லுவோம். திருமணம் கடந்த உறவில் இருந்ததை போட்டு கொடுத்தவர் இவர்தான் அப்படின்னு மனோரமாவை காண்பித்து ஒரு முதலமைச்சராக இருந்து கருணாநிதி பேசலையா?
மனோரமா பக்கத்துல இருக்காங்க.
அதை எல்லாரும் கை கட்டி சிரித்து வரவேற்கலையா? இந்த சமூகம் தானே அதை செய்தது.
புரியுது, புரியுது.
அதுலேயே பாவம் அந்த பெண்மணி யாரை பற்றி அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரோ அந்த துணைவியார் ராஜாத்தி அம்மா அவர்கள் அங்கே உட்காந்துருக்காங்க.
அங்க உட்காந்துருக்காங்க எதிரில்.
அவங்க எவ்வளவு அவங்களுக்கு தலைகுனிவாக இருக்கும் அது.
எம்பாரஸ்மெண்ட் கண்டிப்பா. ம்.
அதை பற்றி இந்த ஒரு நீ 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 அப்போ எந்த அளவுக்கு உனக்கு ஆணாதிக்கம் இருந்தால் நீ அதை சொல்லுவ. அப்போ இது வந்து என்னென்னா, சி இதையெல்லாம் வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து குளோரிஃபை பண்ணுறோம்.
இவங்க தான் பெண் விடுதலைக்காக போ
இவரெல்லாம் பெரிய தமிழின காவலர், தமிழின தலைவர், குளோரிஃபை பண்ணுறாங்க.
நம்ம பண்ணல, அவங்களுடைய தொண்டர்கள் பண்றாங்க. ம்.
சமூகம் செய்கிறது.
ம்.
அப்போ நம்ம தான் நம்ம சேர்த்துக்கணும்.
ஓகே.
சமூகம் அதை செய்கிறது.
ம்.
சரியா?
ம்.
அப்படின்னும் பொழுது அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து வைத்துக்கொண்டு இதை பெரிய உலகளாவிய அளவில் பெரிய பிரச்சனை போல, இதுதான் தமிழ்நாட்டின் தலைச்சிறந்த பிரச்சனை போல நீ கொண்டு வருவது எந்த மாதிரியான அயோக்கியத்தனம் இது?
இல்ல, ஆனா இப்பயுமே கூட சுபவி அவர்கள்லாம் வந்து
உளவியல் ரீதியாக எந்த அளவுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணியிருக்கீங்க அந்த மனுஷனை, seemanங்கிற அந்த மனிதனை எந்த அளவுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணியிருக்கீங்க? நீங்கள்லாம் என்ன யோக்கியர்களாடா? உங்கள் உங்கள் பெட்ரூம் திறந்தால் எவ்வளோ நாரிப்போம் உங்களுடைய உங்களுடைய பொழப்பு. அப்படி இருக்கும்பொழுது நீ எல்லாம் பேசலாமா?
எந்த அளவுக்கு நீங்கள் சுபவியே எடுத்துக்கோமே, சுபவி ஒரு செய்தி வாசிப்பாளர், சுபவி சன் டிவியில் வேலை செய்து பணிபுரிந்த ஒரு செய்தி வாசிப்பாளரை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டம் வந்தது.
இல்ல நீதி வாங்கி கொடுக்காம என் கட்டை வேகாதுன்ற அளவுக்கு இருக்காங்க. அவர்களுடைய திராவிட ஆதரவாளர்கள் பெரியாரிஸ்டுகளே அதை சொல்றாங்க.
சரியா?
ம்.
திமுகனாலே செய்தி வாசிப்பாளர் பின்னாடி போகிறது தான் வேலை போல இருக்கு. சரியா? தூர்தர்ஷன் செய்தி வாசிப்பாளரை ஒருத்தன் துரத்திட்டு ஓடணும்.
அப்படியே அடுத்த பாயிண்ட் வந்துருங்க.
சரியா?
ம்.
அந்த மாதிரி எல்லாம் ஏங்க இதெல்லாம் மறுக்க முடியுமா? மவுண்ட் ரோடில் துரத்திட்டு போனதெல்லாம் வரலாறு தானே, இவருடைய திராவிட வரலாறு தானே அதெல்லாம்.
ம். ம். ம்.
அப்போ அதெல்லாம் இப்படி குறிப்பிடாமல் இருக்க முடியும்? எப்படி அடுத்த பாயிண்ட்டுக்கு போக முடியும்?
சரி.
இப்படியான ஒரு வரலாறை வைத்துக்கொண்டு நீங்கள் இதெல்லாம் பேசலாமா சொல்லுங்க?
ம். எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குதுங்க இந்த இடத்துல.
வா, ஒரு வெள்ளைக்கார பொம்பளையோட கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து இன்பநிதி ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து அந்த இருங்க, அந்த பர்சனல்லாம் நீ பப்ளிக்கில் போடக்கூடாது.
பர்சனல் தானே. ம்.
பப்ளிக்கில் யாரும் எல்லாம் போடலைங்க, அவன் முதல்ல ஷேர் பண்ணாங்க.
யாரோ போட்டது தானேங்க.
சரியா? அவன் ஷேர் பண்ணான், அவங்க அம்மா ஷேர் பண்ணாங்க. சரியா?
இல்லைங்க, அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ஆமாம், யாரோ எல்லாம் ஷேர் பண்ணலைங்க.
I think
அது எப்படிங்க வெளில வரும்? ரெண்டு பேர் இப்போ எடுக்கிற ஃபோட்டோ எப்படிங்க வெளில வரும்?
சரி, ஓகே.
அவன் பகிர்ந்தது தான். சரி, அவன் பகிர்ந்துட்டு போட்டான், அது அவனுடைய தனிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அவன் பொதுவில் பகு ப பகிர்ந்துட்டான். அப்போ நம்ம பேசதான் வேணும். சரியா? இப்போது இதை வைத்து ஒரு வியாக்கியானம் கொடுத்தாங்க, நல்லது தானே, இது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்ட்டு.
காதலிப்பது ஒன்றும் தவறில்லை அப்படின்னு சொன்னாங்க.
தப்பு இல்லையே, நீ காதலிச்சியோ உறவில் இருந்தியோ என்னமோ பண்ணிட்டு போ. சரியா? நாளைக்கு அந்த பொண்ணு வந்து ஒரு கேஸ் போடுது, இதே மாதிரி வீடியோ எடுத்து போடுது, என் கூட குடும்பம் நடத்தி ஏமாற்றிட்டான் இன்பநிதின்னு. இப்போ இதை வச்சுட்டு நீ பெரிய லாவணி கச்சேரி பண்ணுவியா?
அநாகரிகம் தான் அதுவும். பர்சனல்னா பர்சனல் தான்.
அப்புறம்
ம்.
பரஸ்பர உறவு வெளில போகிறாங்க. ஆசை வார்த்தை காண்பித்து ஏமாற்றி பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டு அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வந்தால் அது வேற. சரியா? இவங்க என்ன பண்ணுறாங்க, பரஸ்பர உறவில் இருந்தாலே அது அந்த அம்மாவே விவரிக்கிறாங்க, நாங்கள் பரஸ்பர உறவில் தான் இருந்தோம், எங்கள் அம்மாவுக்கும் தெரியும்.
விருப்பத்தோட பழக்கத்துல இருக்காங்க.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அவங்க அம்மாவுக்கு தெரியும்னா ஒரு பாலியல் ரீதியாக கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க அம்மா ஏற்றுப்பாங்களா?
புரியுது. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல.
அனுமதிச்சிருப்பாங்களா? அப்போ இது வந்து பரஸ்பர ஒப்புதலுடன் நீங்கள் உறவில் இருந்திருக்கீங்க. இந்த உறவை நீங்கள் வந்து உறவு மேற்கொள்ளப்படலாம், உறவு பிரியலாம்.
ஸோ இதுதான் நீதிமன்றமும் இப்படிதான் பாக்குது.
சங்க காலத்திலேருந்து இதெல்லாம் இருக்குங்க.
ம்.
சேர்வது பிரிவதுன்றது சங்க காலத்துல இருக்கக்கூடிய விஷயம்தான்.
நம்ம சட்டமும் அப்படிதான் பாக்குது இல்லையா?
ஆமாம், சட்டமாக அப்படி தான் பார்க்கணும். சரியா?
ஓகே.
சட்டம் ஆனால் என்னன்னா, பெண்களுக்கான உரிமைங்கிற இடத்துல பெண்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு என்பதற்காக வழங்கப்பட்ட சில சரத்துக்களை நீ எடுத்து வைத்துக்கொண்டு இதில் நீ பாலியல் பலாத்காரம்னு நீ கொண்டு வந்தனா இது அயோக்கியத்தனமா இல்லையா?
புரியுது. புரிஞ்சுக்கிறேன்.
இந்த அயோக்கியத்தனத்தை நீங்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு உச்சநீதிமன்றமும் புரிந்து கொண்டு இருக்கிறது. அதனால தான் அவங்க அவங்க கேட்குறாங்க, ஏமா நீ மன்னிப்பு கேட்க மாட்டேற, நீ மன்னிப்பு எதிர்பார்க்காத,
அதே மாதிரி இனிமேல் வீடியோவும் போடக்கூடாது, எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க.
இல்லை நீ பேசினா அதுக்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டியதுதான்.
ஓகே.
ம், ம், ம்.
நீ வீடியோ போடக்கூடாதுன்னு கோர்ட்டு சொல்ல முடியாது. ஆனால் நீ போட்டனா அப்போ அதுக்கு கிரிமினல் ப்ரொசீடிங்ஸை அனுபவிக்க வேண்டியது தான் நீ.
எனக்கு ஒரு கேள்விங்க, அதை நான் ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சிதான், நீங்கள் சரியாக பதில் சொல்லுவீங்க. ஒரு தலைவர் இப்போ கூட உருட்டுறாங்க, நிறைய ஊடகங்கள் நம்ம பார்க்க முடியுது. அது வந்து சும்மா ஒரு காசிப் மாதிரி சில பேர்லாம் பண்ணுவாங்க. seeman அவர்களுடைய இன்னும் சில முக்கியமான ஆடியோக்கள், இன்னும் சில முக்கியமான வீடியோக்கள்லாம் ஏதோ எடுத்து வச்சிருக்கிறாங்க, அது எலெக்ஷன் டைம்ல வச்சு அவரை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சும்மா அரசல் பரசலாக பேசிட்டு இருக்கிறாங்க நம்ம கேள்விப்படும்போது. ஆனா ஒரு தலைவரை இப்படி வீழ்த்திட முடியுமா? யாரா வேணா இருக்கட்டும், அவரு அவர் விஜயா இருக்கட்டும், seeman அவர்களா இருக்கட்டும், அல்லது வந்து கிஷோர் கேசாமி அவர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஒருத்தரை இப்படி வீழ்த்திட முடியுமா?
ஏங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நான் சொல்கிறேன் ஒன்று பிரியகுமார் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுபதுகளில் எப்படி இருந்திருக்கணும்னு நினச்சிக்கோங்க, சொசைட்டி எப்படி இருந்திருக்கணும்னு பார்த்துக்கோங்க.
ம். ஓகே.
எழுபதுகளில் குமுதம் பத்திரிகைக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, செல்வி ஜெயலலிதா அவர்கள் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அதில் அவங்கள வந்து அந்த கேள்வி ஸ்பெசிஃபிக்காக கேட்கப்படுகிறது, சக நடிகராக இருக்கக்கூடிய சோபன் பாபு அவர்களிடம் உங்கள் உறவு என்ன அப்படின்னு.
ம். ம்.
அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் லிவிங் டுகெதராக இருக்கோம், நாங்கள் இரவு ஆமாம் செவன்டீஸ்லேயும் சொல்கிறாங்க, ஓப்பனாக சொல்கிறாங்க, அவங்க எதுவுமே மறைக்கலை, சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்ளாமல் ஆனால் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரஸ்பர
செவன்டீஸ்ல. ம். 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 ம்.
ஒப்புதல் அடிப்படையில் பிரிஞ்சு போகிறாங்க.
ம்.
சரியா? இதை சொல்லி காமிக்கலையா திமுக?
ஓகே.
எவ்வளோ இடங்களில் சொல்லி காமிச்சாங்க. அவங்க என்ன மகளின் தாயாருன்னு சொல்லி ஏமாற்றி ஊரை ஏமாற்றி குழந்தையை பெற்றுவிட்டு அந்த குழந்தையை மகளின் தாயாருன்னு சொல்லி சப்பை கட்டினாங்களா?
அப்படி சொல்லி காட்டுறதுனால இவங்களுடைய அரசியலோ இவங்களுடைய வெற்றியோ எந்த வகையிலும் பாதிக்கப்படல. இல்ல கடைசி வரைக்குமே அவங்க இருந்துட்டு
எப்படி? ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை என்றைக்குமே வந்து மறைச்சி வாழலையே, அவங்க திறந்த புத்தகமாக தான் இருந்தாங்க.
இல்ல, நான் சொல்றது இந்த லீக்டு ஆடியோ வீடியோன்றதை வச்சு ஒருத்தரை வீழ்த்த முடியுமா?
எப்படிங்க நீங்கள் செய்வீங்க? இது மாதிரியான நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிந்து கருணாநிதி குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபர் குறித்த ஒரு டேப்பை கொண்டு போய் செல்வி ஜெயலலிதாட்ட கொடுக்குறாங்க. எனக்கு நல்லா தெரியும் அது. தி ராமானுஜமும் அலெக்சாண்டரோ அவங்க இருந்த பொழுது கொண்டு போய் கொடுக்கும்பொழுது தூக்கி போடுறாங்க.
ம்.
அது கன்றாவிலாம் என்கிட்ட கொண்டுறாதீங்க அப்படின்ட்டு. தேவையில்லை. அரசியல் அரசியல் ரீதியாக நாங்கள் சந்திப்போம். இந்த டேப்பையெல்லாம் வெளியிட்டு தான் நான் வந்து உன்னை வீழ்த்தணுமா? இதை விட கேவலம் எதுவும் இருக்க முடியாது. நேர்கொண்ட பார்வையில் அரசியல அரசியல நீயா நானா? எம்ஜிஆர் கேட்டார் பாருங்க, இந்த ராமச்சந்திரன் கேட்கிறேன், கருணாநிதி பதில் சொல்லட்டும். சரியா? இந்த கருணாநிதி ஒரு தீய சக்தின்றது ஜெயலலிதா சொல்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா? இதுதாங்க அரசியல். அதை விட்டுவிட்டு சோபன் பாபு அப்படின்றது, அப்புறம் ஜெயசங்கர் அப்படின்றது, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு பெருமையா நீங்கள் பேசுகிறது? இது திமுக காலம் காலமாக செய்து வருகிறது. காமராஜருக்கே அதுதானே செய்தார்கள். அதே ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு நடிகையுடன் அவரை தொடர்பு படுத்தி பேசினாங்க. சரியா? இதை இவர்கள் காலங்காலம் யார் இதை செய்வார்கள்?
இப்ப விஜய்க்கு அதை தான் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
யார் அதை செய்வார்கள்? தங்களுடைய நிலைப்பாட்டில் பலவீனமாக இருப்பவர்கள் இதை செய்வார்கள். அதுதான் நீ பண்ற. உனக்கு யாராவது அதை செஞ்சாலும் அதையும் நான் கேள்வி கேட்பேன். ஆனால் நான் சில விஷயங்களை நீ வந்து கருணாநிதி குடும்பத்தை வந்து நீ விமர்சிக்கலாம் என்கிட்ட ஓடிடுவாங்க. ஏம்பா அந்த வீட்டுக்கே சென்று பல நாட்கள் ஆகிவிட்டதுன்னு நீ பொதுவில் வந்து விசும்பி அழுதுனா எந்த வீட்டுக்குன்னு கேள்வியை நான் கேட்பேன். நீ சொல்லணும் நான் ஏன் கேட்க போகிறேன்?
நீ மனோரமாவுடைய பாராட்டு விழாவில் வந்துட்டு இந்த கதையை சொன்னதுனால தான் நான் கேட்குறேன், உனக்கு எதுக்கு திருமணம் திருமணம் கடந்த உறவு, உனக்கு ஒழுக்கம் இல்லையா, மானம் கெட்டவனே அப்படின்ற கேள்வி நான் கேட்க வேண்டி வருது. இல்லை நான் ஏன் கேட்க போகிறேன்? ஓ நாலு சவுத்துல நீ வச்சிருந்தேன்னா நான் ஏன் கேட்க போகிறேன்? அதை எனக்கு அது அவசியம் கிடையாது. சரியா? நீ பொதுவில் ஒரு ம மவுண்ட் ரோடுன்றது ஒரு பொது இடம், அங்கே ஒரு செய்தி வாசிப்பாளர் துரத்தின்னு ஓடுனா நீ ஏன் துரத்தின்னு ஓடுன? Criminal, pick pocket, eve teasing rascal அப்படின்னு உன்னை கேள்வி கேட்பேன். சரியா? இல்லைன்னா நான் ஏன் கேள்வி கேட்க போகிறேன்? இதெல்லாம் பொதுவில் நடக்கக்கூடிய விஷயம். இப்போ நாலு சவுத்துக்குள்ளே பால் டாயில் குடித்தான் அப்படின்னு ஒரு தகவல் வருது ஒருத்தன் அப்படின்னா, ஒரு நடிகைக்காக ஒரு நடிகைக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்து பால் டாயில் குடிச்சிட்டான் அப்படின்னு வந்ததுன்னா அது அந்த நாலு சவுத்துக்குள்ளே நடந்த விஷயம். இதை நம்ம எதுவும் பேச முடியாது. இப்போ அது வெளியில் வந்துச்சுன்னு வைங்க, அப்போ நம்ம பேசலாம். பொதுவில் நடந்தால் அது குற்றச்செயல், சரியா? அப்போ நம்ம பேசலாம், இவ்வளவுதான். ஆனால் இங்கே என்ன குற்றச்செயல் நடந்தது? எந்த குற்றச்செயலும் நடக்கலையே. ரெண்டு பேருக்குள்ள ஏங்க ரெண்டு பேருக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃபு லவ்வர்ஸு இவங்களுக்குள்ள சண்டை வருங்க. ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு லவ்வர், அந்த பையன் பொண்ணை திட்டுவான், பொண்ணு பையனை திட்டும். இதெல்லாம் பரஸ்பரம் நடக்கக்கூடிய விஷயங்க. அடிதடி வரும், சண்டை போட்டுப்பாங்க, அடிச்சுப்பாங்க.
தெரு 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 நடக்கிற விஷயம்தான்.
இதெல்லாம் வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நடக்கக்கூடிய விஷயங்க. எந்த ரிலேஷன்ஷிப்பில் இது நடக்கலை சொல்லுங்கள்? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அடிச்சுக்கிறது இல்லையா? சண்டை போட்டுக்கிறது இல்லையா?
புரி
லவ்வர்ஸ் அடிச்சுக்கிறது இல்லையா? சண்டை போட்டுக்கிறது இல்லையா? இதையெல்லாம் பெருசு பண்ணி நீங்கள் கொண்டு வந்து ஒரு பெரிய கதையாக்குவீங்களா? ஒரு பெரிய பிரச்சனையாக்குவீங்களா?
எனக்கு இது இன்னொரு புரிஞ்சுக்கிட்டேன் நீங்க சொல்ல வந்த கருத்தை.
இதில் பெருமையாக வேறு பேசுவாங்க. நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களே, இந்த டிக்டாக் வீடியோ மாதிரி அந்த இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறாங்களே, போடுவாங்க.
ம்.
அவர் கரண்டியாலே அந்த அம்மா வந்து அடிக்கும் ஹஸ்பண்டை, சரியா?
ம். ம்.
அவர் வந்து நல்லா குட்டுவார், சரியா?
ஆமா, ஆமா. இப்ப அதுதான் ட்ரெண்டு.
இதெல்லாம் டொம் இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? டொமஸ்டிக் வயலன்ஸ்னு கொண்டு போவீங்களா?
இல்ல காமெடி.
காமெடியாக தானே பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு உறவு, ஏங்க ஒரு நெருங்கிய உறவு முறைக்குள்ளே இதெல்லாம் நடக்குங்க.
நான் பார்க்கல, எனக்கெல்லாம் கடுப்பாகுது. ம்.
நடக்கலைன்னா தாங்க பிரச்சனை. காதல், ஊடல் இதெல்லாமே வந்து நெருங்கிய ஒரு உறவுக்குள்ளே நடக்க வேண்டிய விஷயம். அதுதாங்க ஒரு மனித பிறவிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம்.
பிரிவுக்கு பிறகு அதை ஒண்ணு ஒண்ணு ஹைலைட் பண்ணி காமிச்சா அது பார்க்கறதுக்கு பயங்கரமா தான் தெரியும்.
ஆ அது பெருசாக நீ பெருசாக நீ காமிப்ப, அதனால் அதை அப்படி அப்படியே கொண்டு போக முடியுமா? அப்படி கிடையாது.
சரிங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். எனக்கு முக்கியமா இந்த இடத்துல நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். நான் என்னதான் இப்ப இந்த வழக்கு இவர்களுக்கு vijayalakshmi அவர்கள் இதுக்கு மேல வந்து ஒரு டாப்பிக்கே பெருசா அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்களால வீடியோஸ் அதிகமாக இனிமேல் அவங்க போட மாட்டாங்க, ஒரு மாதிரி சைலண்ட் ஆயிரும்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா நான் இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது ஒரு ஆறு ஏழு வருஷமா இந்த தனிநபரை, இந்த பெண்ணை இவர்கள் அரசியல் தேவை தேவைகளுக்காக எத்தனையோ மேனிப்புலேஷன் பண்ணி அவங்கள வந்து இவ்வளோ நாட்கள் அவங்க பயன்படுத்தினாங்க, எல்லாம் பண்ணாங்க.
நீங்கள் மென்டல்,
சரி, இன்னைக்கு வந்து ஒரு வழியாக இது முடிஞ்சு போச்சு. இப்போ மீதி இருக்கிற அவங்களுடைய காலகட்டங்கள் இருக்குது இல்லையா, அவங்களுக்கு அடுத்து இவங்ககிட்ட திரைத்துறை இருக்குது, இவங்ககிட்ட நாடகத்துறை இருக்குது, டிவி சேனல்ஸ் இருக்குது, சின்னத்திரை இருக்குது, எல்லாமே இருக்குது. குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு எதனா ஒரு சினிமா வாய்ப்பு, ஒரு சின்னத்திரை வாய்ப்பு.
அது அவங்க பிரச்சனைங்க.
நம்ம ஏன் அதை பற்றி யோசிக்கணும்?
இல்ல, குறைஞ்சபட்சம் ஒரு உதவியா செய்வாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதுல்ல.
நாம ஏங்க அதை பற்றி அவங்க ஏங்க கவலைப்பட போகிறாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பயன்படுத்தி தூக்கி போடுவாங்க. சரியா? அவங்க அவங்களுக்கு என்ன வந்துச்சு?
ஏன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, பிரச்சனை இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
நீங்கள் இந்த கருணாநிதி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
கருணாநிதி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் டீயில் ஈ விழுந்தா டீயும் உறிஞ்சி ஈயும் உறிஞ்சுவாங்க. இதுதான் கருணாநிதி குடும்பம். சரியா? அதை பற்றி அவங்களுக்கு என்ன கவலை? எத்தனையோ கு எத்தனையோ குடும்பங்கள் இங்கே நாசமாக இருக்குங்க. இந்த க இந்த குடும்பத்துக்காக போ போராடி எத்தனையோ குடும்பங்கள் ரோட்டில் நின்று இருக்குங்க. அதை பற்றி அந்த குடும்பம் கவலைப்பட்டுச்சா? சிட்டிபாபு குடும்பம் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? யார் அந்த சிட்டிபாபு தெரியுமா? ஸ்டாலின் முன்னால் வந்து விழுந்து அடி வாங்கினார்னு சிட்டிபாபு குடும்பம் என்ன பண்ணிட்டு இருக்கு சொல்லுங்க.
அடி வாங்கினவர் தெரியலைங்க.
ஆனால் மளிகை சாமான் வாங்கி கொடுத்த பேட்டை ரவுடி சேகர்பாபு குடும்பம் எப்படி இருக்கு? கோடிகளில் புரண்டுக்கிட்டு இருக்கு. சரியா? இவ்வளோதான் யதார்த்தம். இதுதான் கருணாநிதி குடும்பம். சரியா? உண்மையாக உழைத்தவனுக்கு அங்கே மரியாதை கிடையாது, இருக்காது.
இப்ப seeman அவர்களை தொடர்ந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பரிமளம் அண்ணாதுரை அவர்களுடைய வளர்ப்பு மகன், சரியா, அக்கா மகனும் யாரோ அவங்க, அவர்கிட்ட எம்ஜிஆர் அவர்கள் கேட்குறாரு, கட்சியை ஆரம்பிச்சிட்டார், திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுக்கு கேட்குறாரு, நீங்கள் போட்டியிடுங்க அப்படின்ட்டு. அண்ணாவின் வாரிசுன்ட்டு. முடியாதுன்றார், தேவையில்லைன்றார். அந்த பரிமளம் பார்த்தீங்கன்னாக்கா பிற்காலத்தில் அவருக்கு வயது மூப்பின் காரணமாக அவருக்கு வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் நிறைய தேவைப்படுது. ட்ரீட்மெண்ட்டுக்கு அவர்கிட்ட காசு கிடையாது. அவங்க குடும்பத்தை அவர் பேர்டன் பண்ண விரும்பலை. கிணத்துல குதிச்சு செத்து போகிறார். என்ன சரியா? ஏன்னா ஒரு வைராகியம், என்னால் என் குடும்பம் சஃபர் ஆகக்கூடாது, இதுக்காக நான் யார்கிட்டையும் போய் கையாந்து நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இவர்களுக்காக மேடைதோறும் செல்வி ஜெயலலிதா அவர்களை ஆபாசமாக பேசி வந்த தீப்பொறி ஆறுமுகம் நினைக்கிறேன், அவர்களே கூட கடைசி காலத்துல ஜெயலலிதா அவர்கள் தான் உதவி பண்ணாங்கன்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஏன் நான் நாகூர் ஹனீஃபா என் குடும்பம் என்ன?
ம். ஆ ஓகே. ம்.
என் குடும்பம்லாம் எங்கே? எவன் எவனோ சம்பாதிச்சிட்டு இருக்கான் இங்கே. ரெக்ஸ்ன்னு ஒருத்தன் உட்காந்துருக்காங்க புதுசாக, என்ன அவன் என்னமோ சம்பாதிக்கிறானா? இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. சரியா? ஆகாஷ் பாஸ்கரன் அவன் பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்து அவன் வெளியிடுறான். சரியா? இட்லி கடைன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் இன்பநிதி.
டிஸ்ட்ரிபியூட்டர் இன்பநிதி.
சரியா? இவங்கெல்லாம் யார்? இவனுக்கும் திராவிட இயக்கங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்றும் கிடையாது. ஸோ இப்படி கட்சிக்காக உழைத்து ஓடாய் மாடாய் தேய்ந்தவர்களே அவங்களே வந்து ரோட்டில் நிற்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த பெண்ணை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, இவங்கெல்லாம் கண்டுப்பாங்களா அவங்க?
புரியுதுங்க. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.